ஆத்மா நமஸ்தே. இன்றைக்கான புத்தக வாசிப்பு பேஜ் நம்பர் 267, சாப்டர் 32, அன்னம் மந்திரபூர்வமாய் சாப்பிடுவதின் பலன். எனது அன்பர்களே, பிரதிதினம் சாப்பிடுவதற்காக உட்கார்ந்த பிறகு பதார்த்தங்களும் சாதமும் இலையில் பரிமாறிய பின் மனைவியை வெறும் சாதத்தில் நெய் விடச் சொல்லி பிறகு இலை ஓரமாய் சாதத்தில் படாமல் இடது கை நடுவிரலை இலையில் ஊன்றி தன் வலது கையில் மனைவியை கொஞ்சம் ஜலம் விட சொல்லி ஓம் பூர் புவஸ்வஹ என்னும் 4 மந்திரங்களையும் சொல்லி அந்த தீர்த்தம் அன்னத்தின் மீது தெளிக்க வேண்டும். அப்பொழுது அந்த அன்னம் சுத்தியாகின்றது. பிறகு கொஞ்சம் தீர்த்தம் கையில் விட சொல்லி தேவ சவித பிரசவ்வ என்று சொல்லி அந்த தீர்த்தம் இலையை சுற்றிலும் பிரதட்சணமாய் விட வேண்டும். பிறகு கொஞ்சம் தீர்த்தம் கையில் விட சொல்லி சத்தியம் திருத்தேன பரிஹிஞ்சாமி என்று சொல்லி மறுபடியும் அந்த தீர்த்தம் இலை சுற்றிலும் விட வேண்டும். இவ்விதமாய் 2 முறை இலை சுற்றிலும் விட்ட பின் மறுபடியும் கொஞ்சம் தீர்த்தம் கையில் வாங்கி அமிர்தோபஸ்தரணமசி என்று சொல்லி அந்த தீர்த்தம் சாப்பிட வேண்டும். இவ்விதமாய் சாப்பிட்ட பிறகு முன் நெய் விட்டிருந்த வெறும் சாதத்தில் மறுபடியும் கொஞ்சம் நெய் விடச் சொல்லி பெருவிரல் நடுவிரல் பவித்ரம் மோதிர விரல்களால் வெறும் சாதத்தை கலந்து 4-5 அன்னத்தை மாத்திரம் மேற்படி விரல்களால் எடுத்து அடியில் சொல்லப்போகும் ஒவ்வொரு மந்திரங்களையும் மனதினால் நினைத்து வாய் திறந்து பற்களில் படாமல் 6 முறையும் 6 மந்திரங்களை சொல்லி வாயில் போட்டு அந்த அன்னத்தை விழுங்கி பஞ்ச பிராணன்களுக்கு ஆகு செய்ய வேண்டும். ஆகு என்றால் எரிந்து கொண்டிருக்கும் அக்னியில் போடுவது. நெய் கலந்த அன்னம் வாயில் போடும் மந்திரம் இனி இதன் அடியில் சொல்கின்றோம், கேளுங்கள். அது அந்த பிராணாய ஸ்வாஹா அபானாய ஸ்வாஹா அந்த மந்திரம் என்று அந்த மந்திரத்தை சொல்லி வாய் திறந்து அந்த அன்னத்தை வாயில் போட்டு பற்களில் படாமல் விழுங்கிய பின் இடது கை பக்கமாய் மனையாளை 2 அடிகளில் பூமியின் மேல் ஜலம் விடும்படி சொல்லி முன் இலையில் ஊன்றியிருந்த இடது கை நடு விரலை எடுத்து முதல் விட்ட ஜலத்தில் அவ்விரலை தொட்டு நனைத்து சுத்தி செய்து மறுபடியும் அந்த விரலை இரண்டாவது விட்ட ஜலத்தில் தொட்டு பிரம்மணி மாத்ம அமிர்தத்வா என்று சொல்லி நடுவிரலை மார்பில் தொட வேண்டும். இவ்விதமாய் தொடுவதற்கு காரணம் யாதெனில், ஆத்மா ஹிருதய கமலத்தின் மத்தியில் இருப்பதனால் அவ்வாத்மாவிற்கு நைவேத்தியம் செய்து அந்த சேஷத்தை நான் சாப்பிடுகின்றேன் என்பதே இவைகளின் கருத்து. இலையில் உட்கார்ந்து இடது கை நடு விரலை இலையில் ஊன்றி முன் சொல்லிய மந்திரங்களை எல்லாம் சொல்லி முடித்து நெய் வெட்டிருக்கும் வெறும் அன்னம் 3 விரல்களால் எடுத்து 6 முறைகள் வாயில் போடும் வரையில் நடுவிரலை இலையில் ஊன்றிக்கொண்டே இருக்க வேண்டும். மந்திரங்களை சொல்லி முடிந்த பின் இலையில் ஊன்றிய இடது கை விரலை எடுத்து விட வேண்டும். பிறகு பருப்பு பதார்த்தங்களை கலந்து மறுபடியும் சாப்பிட்டு முடித்தவுடன் எழுந்திருப்பதற்கு முன் மறுபடியும் கொஞ்சம் தீர்த்தம் தானாகவே கையில் விட்டு கொண்டு அமிர்தாபிதாம் நமசி என்று சொல்லி அந்த தீர்த்தத்தை சாப்பிட்டு எழுந்திருக்க வேண்டும். இரவில் சாப்பிடும் பொழுது மாத்திரம் தேவ சவித பிரசவ ருத்தம்பா சத்யேன பரிசஞ்சாமி என்னும் இந்த இரண்டு மந்திரங்களையும் சொல்லி இரண்டு முறை இலையை சுற்றிலும் ஜலம் விட வேண்டும். இந்த மந்திரங்களை சொல்லி சாப்பிடுவதனால் நாம் சாப்பிட்ட பதார்த்தங்கள் அமிர்தமாயிற்று என்னும் பாவனையே ஆகும். இப்படி செய்வதனால் என்ன குணங்கள் உண்டாகும் என்றால், துன்மார்க்க விருத்தியில் திரவியம் சம்பாதிக்க இடம் கொடாமல் நியாயமாய் சம்பாதிக்க எண்ணம் உண்டாகும். இப்படி நியாயமாய் சம்பாதித்த திரவியங்களினால் பதார்த்தங்களை வாங்கி சமைத்து பகவானுக்கு ஆராதனை செய்து அந்த சேஷத்தை நான் சாப்பிடுகிறேன் என்றும், நான் சாப்பிடும் ஆகாரம் அநியாயமாய் சம்பாதித்தது அல்ல, நியாயமாய் சம்பாதித்தது என்று திருட வைராக்கியம் ஏற்படும். ஆதலால் முன் சொல்லியது போல் பிரம்மக்ஷத்திரமாகிய வைசிய சூத்திரர் பஞ்சமர், பஞ்சமர்னா தீண்டாதவர்கள்னு அர்த்தம், முதலாகிய 5 ஜாதியார்களுக்கும் அன்னத்தை மந்திரபூர்வமாய் சுத்தி செய்து பிறகு அந்த அன்னத்தை சாப்பிட வேண்டும். பஞ்சமர்களும் இவ்வாறு செய்தால் அவர்கள் பிராமணர்கள், பிராமணர்கள் இவ்வாறு செய்யாவிட்டால் அவர்கள் பஞ்சமர்கள். இப்படி மந்திரபூர்வமாய் சாப்பிட்டவர்கள் மறு ஜென்மத்தில் எந்த பலனை அடைவார்கள் என்றால் அது விஷயம் ஸ்ரீ பகவத்கீதை அத்தியாயம் 6 ஸ்லோகம் 44 சொல்லப்பட்டுள்ளது. பரிசுத்தமான மனதுடன் ஈஸ்வரனை பக்தி செய்து மரணம் அடைந்தவன் மறு ஜென்மத்தில் தானாய் பிரயத்தனப்படாவிட்டாலும் நானே அவனை பலவந்தமாய் யோகாபியாசம் செய்வித்து அவன் மனதை எங்கும் ஓடவிடாமல் நிறுத்தி மோட்சமடைய மேல் படிக்கு கொண்டு போகின்றேன். ஏனென்றால் பூர்வ ஜென்மங்களில் நான் அவனுடன் கூடவே இருந்து அவன் மனதிற்கு சாவியை கொடுத்து திருப்பி விசேஷ பக்தியை உண்டாக்கினவன் நானே. இந்த ஜென்மத்திலும் நான் அவனுடன் கூடவே இருப்பதனால் அவன் முன் ஜென்மத்திலும் ஈஸ்வர பக்தி கால் செய்திருந்தால் அரையும், அரை செய்திருந்தால் முக்காலும், முக்கால் செய்திருந்தால் அந்தந்த ஜென்மத்தில் பூர்த்தி செய்வது என்னுடைய கடமையே அன்றி அவனுடைய கடமை அன்று என்று ஸ்ரீ கிருஷ்ண பகவான் சொல்லி இருக்கின்றனர். ஆதலால் இதை வாசிக்கும் சகோதர சகோதரிகளும் ஈஸ்வர பக்தி செய்யும் பொழுது மனதை வெளி விவகாரங்களில் ஓடவிடாமல் நிறுத்தி பிறகு அம்மனதை உள்முகமாய் திருப்பி அந்த பகவான் ரூபத்தை மனக்கண்ணால் பார்த்து பக்தி செய்து முடிந்தவுடன் போஜனத்திற்காக உட்கார்ந்து சாப்பிடும் பொழுது பதார்த்தங்களும் அன்னமும் பரிமாறிய பின் முன் சொல்லிய மந்திரங்களால் அந்த அன்னத்தை சுத்தி செய்து சாப்பிட வேண்டும்.
நாயனா பக்தி செய்யும் மார்க்கம் ஸ்ரீ கபீர்தாஸ் சரித்திரத்தில் விசேஷமாய் எழுதப்பட்டிருக்கின்றது. ஒவ்வொரு குடும்பத்தில் உள்ளவர்களும் ஸ்ரீ கபீர்தாஸ் சரித்திரத்தை வரவழைத்து வாசிப்பாராகில் ஆத்மாவுடன் சேர்ந்திருக்கும் மாயை எனும் மலினம் நீங்கும். மாயை எனும் மலினம் நீங்குவதால் ஆத்மா பரிசுத்தமாய் விடுகின்றது. ஆத்மா பரிசுத்தமான பிறகு அது தன் நிஜ சொரூபமாகிய பிரம்மத்தில் போய் சேரும். அதாவது ஜீவாத்மா பரமாத்மா சொரூபத்தை அடையும். இதற்கு திருஷ்டாந்தம் ஸ்ரீ பகவத்கீதை அத்தியாயம் 15 ஸ்லோகம் 11. பிரமாணம் என்னவென்றால், வைராக்கியம், ஜீவகாருண்யம், ஈஸ்வர பக்தி முதலாகிய நல்ல சாதனங்களுடன் தேசங்கள் தோறும் இருக்கும் யோகி தேகத்திற்கு வேறாகவும் விலக்ஷணனாகவும் சச்சிதானந்த சுரூபமாகவும் இருக்கும் ஆத்மாவை அறிகின்றான். காமக்ரோதாதிகள் எனும் மலின மனமுடையவர்கள், அதாவது ஆசையுடையவர்கள் ஆத்மாவை அறிய மாட்டார்கள். ஆதலால் இதை வாசிக்கும் ஸ்திரீ புருஷர்கள் எல்லோரும் வைராக்கியமாவும் ஜீவ காருண்யமாயும் இருந்து மச்சம், மச்சம்னா மீன், மச்சம் மாமிசம் முதலானவைகளை புசிக்காமல் நிவர்த்தி செய்து சுசி ஆச்சாரங்களுடன் இருந்து பதார்த்தங்களை சமைத்து பிரதிதினம் காலை இரவுகளில் சாப்பிடும் ஆகாரங்களை பகவானுக்கு ஆராதனை செய்து அந்த சேஷத்தை முன் சொல்லியது போல் செய்தல் பதார்த்தங்களில் உள்ள தோஷங்களெல்லாம் பகவானுக்கு அர்ப்பணமாய் விடுகின்றன. ஏனென்றால் பகவான் பிபிலி காதி கண்களுக்கும் காணப்படாத சிறிய புழு முதல் பிரம்மதேவன் வரையில் சகல சராசர ஜந்துக்களிலும் வியாபித்து இருக்கின்றான். ஜந்துக்களிலும் வியாபித்திருக்கின்றான். எந்த ஜந்துக்களை கொன்று தின்றாலும் ஈஸ்வரனையே கொன்றவன் ஆகின்றான். ஆதலால் எந்த ஜீவ ஜந்துக்களையும் கொன்று தின்னல் ஆகாது. நோன்பு என்பது கொன்று தின்னாமையே ஆகும். சில மனிதர்கள் கசாப்பு தொழில் செய்யப்பட்டவர்கள் ஆடு மாடுகளை கொல்லுகின்றார்களே ஒழிய நாங்கள் கொல்லுவது இல்லை. ஆதலால் அந்த பாவம் கசாப்பு தொழில் செய்பவனை சேர்கின்றதே அன்றி எங்களை சேரமாட்டாது என்று சொல்கின்றார்கள். நல்லது, அவைகளை புசிப்பவர்கள் இருப்பதனால் அல்லவோ கசாப்பு தொழில் செய்பவன் ஆடு மாடுகளை கொல்கின்றான். அவைகளை புசிப்பவர்கள் இல்லாவிட்டால் அவன் ஏன் அவைகளை கொல்லப் போகின்றான்? திருப்பதி மலையின் மீது ஏதாகிலும் கசாப்பு தொழில் செய்கின்றார்களா? இல்லையல்லவா? ஏனென்றால் மாமிசங்களை புசிப்பவர்கள் திருப்பதி மலையில் இல்லாததினால் ஜீவ இம்சை திருப்பதி மலை மேல் செய்யப்படுவதில்லை. அதுபோல் பிரபஞ்சமெங்கும் மாம்சம் புசிக்காமல் இருப்பார்களாகில் கசாப்பு தொழில் செய்பவனுக்கு வேலையே இராது. ஆதலால் அந்த பாவம் சாப்பிட்டவர்களை பற்றுமே ஒழிய கசாப்பு தொழில் செய்யப்பட்டவனை பற்றாது. மற்றும் சிலர் ஆடு கோழி முதலானவைகளை நாம் புசிப்பதற்காகவே கடவுள் சிருஷ்டி செய்யப்பட்டிருக்கின்றன என்று விவாதிப்பார்கள். இஃது அறியா தன்மையே ஆகும். பகவான் அவனவன் கர்மத்தின் தக்கபடி பசு பக்ஷியாகி மானவ ஜென்மங்களை கொடுத்து கர்ம வழியில் மோட்சத்திற்கு கொண்டு வருவதற்காகவே 84 லட்ச ஜீவராசிகளையும் சிருஷ்டி செய்கின்றார். அதில் ஆடு கோழிகளும் சேர்ந்திருக்கின்றதேயொழிய மனிதர்கள் புசிப்பதற்காக அல்ல. இவர்களின் முன்னோர் மாம்சங்களை புசித்து கொண்டே வந்தபடியால் அது பரம்பரை விருத்தியாய் வந்து கொண்டே இருக்கின்றன. மாமிசம் புசித்து பழக்கமாகிவிட்டபடியால் அதை விடுவதற்கு மனம் இல்லாதவர்களாய் முன் சொல்லிய குதர்க்கங்களை சொல்லி வாதாடுகிறார்கள். பிராமண வம்சத்தில் பிறந்தவர்களுக்கு இவ்வித துரப்பியாசம் ஏதாகிலும் உண்டா? இல்லை அல்லவா? ஏனென்றால் அவர்களின் வம்ச பரம்பரையாக வந்து கொண்டிருக்கும் தாய் தந்தையர் இந்த துஷ்ட அபியாசத்தை அவர்களின் வீட்டில் செய்யாததினால் அவர்கள் மாம்சத்தை பார்த்தவுடன் அவர்களின் சரீரம் அருவருத்து மயிர்கூச்சலை அடையும். இதனால் ஆனால் சில பிராமணர்கள் மாம்சம் சாப்பிடுகின்றார்களே என்று யோசிக்கின்றீர்களா? என்ன அதற்கு காரணம் சொல்கின்றோம் கேளுங்கள். அவர்கள் பூர்வ ஜென்மங்களில் சூத்திரர்களாய் இருந்தவர்கள். ஏதோ புண்ணிய விசேஷத்தினால் பிராமணர் ஜனனம் எடுத்த போதிலும் அவர்களின் மனது இழுத்துச் செல்லும். என்றால் பூர்வ ஜென்மங்களில் சூத்திரர்களாய் இருந்தவர்களின் மனமானது நாருசியாய் மாம்சங்களை புசித்து கொண்டே இருந்து அம்மனம் சூத்திர சரீரத்தை விட்டு ஏதோ புண்ணிய விசேஷத்தினால் பிராமண சரீரத்தில் போய் புகுந்து மாம்சம் அவர்களின் வீட்டில் சமைக்காமல் இருந்த போதிலும் அவர்களின் சிநேகிதர்களாகிய சூத்திரர்களின் வீட்டிற்கு சென்று மாம்சம் சாப்பிட வேண்டும் என்று அவர்களின் மனமானது நினைத்து கொண்டே இருக்கும். என்றால் ஜீவன் ஒரு சரீரத்தை விட்டு மற்றொரு சரீரத்தில் போய் புகுந்த போதிலும் முன் ஜென்மத்தில் மனதிற்கு இருந்த குணங்கள் மறு ஜென்மத்திலும் இருந்து கொண்டே இருக்கும். இவ்வாறு இருப்பதனால் இதற்கு பூர்வ வாசனை என்று சொல்லப்படும். இதன் விவரங்களை தெரிந்து கொள்ள வேண்டுமானால் இந்நூல் ஆசிரியரால் அச்சிட தத்துவ பரிசோதனை அன்னதான பலன் என்னும் நூலை வரவழைத்து பார்த்து தெரிந்து கொள்ளவும். மாம்சம் புசிக்கப்பட்டவர்களின் மீது பகவானுக்கு கிருபை உண்டாக மாட்டா. மோட்சத்தை கோரப்பட்ட புருஷர்கள் எல்லோரும் முதல் மாங்ச பக்ஷணையை நிவர்த்தி செய்வதனால் ஜீவகாருண்யம் உண்டாகும். ஜீவகாருண்யம் உண்டாவதனால் மோட்ச பிராப்தி சித்திக்கும். இதற்கு திருஷ்டாந்தம் ஸ்ரீ பகவத்கீதை அத்தியாயம் 17 ஸ்லோகம் 5-6 பிரமாணம். பிருத்வி, அப்பு, தேயு, வாயு, ஆகாசம் எனும் பஞ்சபூதங்களினால் உண்டாகிய சரீரத்தில் ரகசியமாய் இருக்கும் ஆத்மாவாகிய எண்ணெய் உபவாசத்தினால் துன்பப்படுத்துபவனும் பலர் மெச்ச வேண்டும் என்னும் அகங்காரத்தை உடையவனும் தான் என்னும் கர்வம் கொண்டவனும் விஷயங்களில் பிடிவாதம் கொண்டிருப்பவனும் புத்தி இல்லாதவனும் சாஸ்திர விருத்தமாயும் நல்லோர் மனம் கூசும்படியாயும் இருக்கும் விரதங்களை எவன் அனுஷ்டிக்கின்றானோ அவன் அசுர புலி முதலாகிய யோனிகளில் பிறப்பான். இதோட சாப்டர் 32 நிறைவடைகிறது. பேஜ் நம்பர் 274 வரைக்கும் படிச்சிருக்கோம். நாளை பேஜ் நம்பர் 275 33வது சாப்டர் சிருஷ்டிக்கு முன் பிரபஞ்சம் எவ்விதமாய் இருந்தது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆத்மா நமஸ்தே.